நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். வாழ்க்கை துணை நலம். புகழ் புரிந்து இல்லோர்க்கு இல்லை இகழ்வார் முன் ஏறுபோல் பீடு நடை. விளக்கம்: புகழை காக்க விரும்பும் மனைவி இல்லாதவர்க்கு இகழ்ந்து பேசும் பகைவர் முன் காளை போல் நடக்கும் பெருமித நடை இல்லை.
இன்றைய முக்கிய செய்திகள். கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு முதல் பஸ் பாஸ் திட்டம். சட்டப்பேரவையில் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. புதுச்சேரி நகராட்சி, உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக மாற்றப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு. உல்லாசத்திற்கு ஆசைப்பட்டு நகையை இழந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர். ஜெயங்கொண்டம் பெண் கைது. பலரிடம் கைவரிசை காட்டியது அம்பலம். இனி விரிவான செய்திகள். புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும் என்று முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்துள்ளார். புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் ஆறாவது கூட்டத்தொடரின் 12வது நாள் அலுவலர் கூட்டம் இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க தொடங்கியது. இன்றைய கூட்டத்தில் உறுப்பினர்களின் வினா விடைகள், நிதிநிலை அறிக்கை, மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் அனைத்து துறை அமைச்சர்களின் மானிய கோரிக்கைகள் குறித்தான பதில் உரைகளும் இடம்பெற்றன. அவ்வப்போது முதலமைச்சர் ரங்கசாமி சில அறிவிப்புகளை வெளியிட்டார். இன்றைய கூட்டத்தொடர் முடிந்த பின்பு செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, புதுச்சேரி நகராட்சி மற்றும் உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து புதுச்சேரி மாநகராட்சி உருவாக்கப்படும் என்று தெரிவித்தார். சுகாதாரத்துறையில் பணிபுரியும் ஆஷா பணியாளர்களுக்கு 10,000 ரூபாய் சம்பளம் வழங்கப்பட்டு வருகிறது. அவர்களின் கோரிக்கையை ஏற்று சம்பளம் உயர்த்தி 18,000 ரூபாயாக வழங்கப்படும் என்றார். NHM செவிலியர்களுக்கு 15,000 ரூபாயும் டெக்னீஷியன்களுக்கு 10,000 ரூபாயும் சம்பளமாக வழங்கப்படும் என்று கூறினார்.
சட்டமன்றத்தில் அறிவித்த அனைத்து திட்டங்களும் நிறைவேற்றப்படும், அதில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று உறுதிபட தெரிவித்தார். சுகாதாரத்துறையை மேம்படுத்த வேண்டும், அனைவருக்கும் மருத்துவ சேவை கிடைக்க வேண்டும் என்பதுதான் அரசின் எண்ணம். கூட்டுறவு நிறுவனங்களும் தற்பொழுது மேம்பட்டு வருகிறது. லிங்காரெட்டிப்பாளையம் சர்க்கரை ஆலையும் உடனடியாக திறக்கப்படும் என்றார். புதுச்சேரியில் அனைத்து கல்லூரி மற்றும் பல்கலைக்கழக மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச பஸ் பாஸ் திட்டம் அறிமுகம். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டு முதல் இலவச சீருடை மற்றும் காலணி வழங்கப்படும் என கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. புதுச்சேரி 15வது சட்டப்பேரவையின் 6வது கூட்டத்தொடரின் 12வது நாள் அலுவலர் கூட்டம் இன்று சட்டப்பேரவைத் தலைவர் செல்வம் திருக்குறள் வாசிக்க தொடங்கியது. இன்றைய கூட்டத்தில் உறுப்பினர்களின் வினாவிடைகள், நிதிநிலை அறிக்கை மானிய கோரிக்கைகள் மீதான விவாதமும் அனைத்து துறை அமைச்சர்களின் மானிய கோரிக்கைகள் குறித்தான பதில் உரைகளும் இடம்பெற்றன. கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த உள்துறை அமைச்சர் நமச்சிவாயம், புதுச்சேரியில் பொருளாதாரம் மற்றும் சைபர் குற்றம் அதிகரித்து வருகின்றது. சிபிசிஐடி போலீசார் தற்பொழுது பொருளாதார குற்றங்களை கண்டறிந்து வருகின்றனர். பொருளாதார குற்றம் செய்பவர்கள் கண்டறியப்பட்டு கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தெரிவித்தார். புதுச்சேரி பள்ளி மாணவர்கள் போக்குவரத்து விதிமுறைகள் குறித்து அறிந்து கொள்ளும் வகையில் போக்குவரத்து பூங்கா அமைக்கப்படும். புதுச்சேரியில் உள்ள ஆசிரியர் காலி பணியிடங்கள் நிரப்பப்படும். நீட் பயிற்சி பெற 585 மாணவர்கள் விண்ணப்பித்துள்ள நிலையில் புதுச்சேரி நகரப்பகுதியில் 2, கிராமப்புறங்களில் 2 மற்றும் காரைக்காலில் 1 நீட் பயிற்சி மையம் அரசு சார்பில் தொடங்கப்படும் என்று தெரிவித்தார். பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச சீருடை, இலவச சைக்கிள், லேப்டாப் போன்றவை வழங்கி வருகின்றோம். இந்த ஆண்டு முதல் அவர்களுக்கு காலணி மற்றும் புத்தகப்பை வழங்கப்படும் என்று தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், மாணவ மாணவிகளை கண்காணிப்பதற்காக ஸ்மார்ட் அடையாள அட்டை திட்டமும் இந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட உள்ளது என்று தெரிவித்தார். அரசு மற்றும் தனியார் மருத்துவ கல்லூரிகளில் 10% இடஒதுக்கீட்டில் படிக்கும் மாணவர்களுக்கு கட்டணம் முழுமையாக அரசே செலுத்தி வருகின்றது. இந்த ஆண்டு முதல் அந்த திட்டம் விரிவுபடுத்தப்பட்டு செவிலியர், வேளாண், சட்டம் மற்றும் கால்நடை மருத்துவம் போன்றவை படிக்கும் மாணவ மாணவிகளுக்கும் இந்த திட்டத்தின் கீழ் கல்வி கட்டணம் செலுத்தப்படும் என்றார். புதுச்சேரி பாரதிதாசன் அரசு மகளிர் கல்லூரி மற்றும் அனைத்து கல்லூரிகள் மற்றும் பல்கலைக்கழக மாணவர்களுக்கு இலவச பஸ் பாஸ் வழங்கப்படும் என்றார். மேலும் புதுச்சேரியில் உள்ள அனைத்து டிரான்ஸ்பார்மர்கள் மற்றும் மின் கம்பங்கள் மாற்றப்பட்டு அனைத்து வீதிகளிலும் LED விளக்குகள் பொருத்தும் நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது என்று தெரிவித்தார். கேலோ இந்தியா திட்டத்தின் கீழ் நகரம் மற்றும் கிராமப்புறங்களில் மினி ஸ்டேடியம் ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தெரிவித்த அமைச்சர் நமச்சிவாயம், தேசிய அளவில் மற்றும் உலக அளவில் பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற விளையாட்டு வீரர்களுக்கு கடந்த 2008ஆம் ஆண்டு முதல் அவர்களுக்கு ஊக்கத்தொகை வழங்கப்படாமல் உள்ளது. அதற்காக 9 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. விரைவில் அவர்களுக்கு இந்த தொகையும் வழங்கப்படும். வெளி மாநிலங்களுக்கு செல்லும் விளையாட்டு வீரர்களுக்கு உண்டான செலவையும் அரசே ஏற்கும் என்று தெரிவித்தார்.
தொழிலதிபரை உல்லாசத்திற்கு அழைத்து அவரிடமிருந்த நகை பணத்தை திருடிச் சென்ற பெண்ணை போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி அரியாங்குப்பம் மகாத்மா காந்தி வீதியை சேர்ந்தவர் பிரகாஷ்ராஜ் ரியல் எஸ்டேட் செய்து வருகிறார். இவர் கடந்த 11ஆம் தேதி அரியாங்குப்பம் டோல்கேட் அருகே உள்ள மதுக்கடையில் மது அருந்திவிட்டு வெளியே வந்தபோது அவரிடம் மது அருந்திவிட்டு உல்லாசமாக இருக்கலாம் என கூறி ஒரு பெண் அழைத்துள்ளார். அந்த பெண் பேச்சில் மயங்கிய பிரகாஷ்ராஜ் மது வாங்கிக் கொண்டு உருளையன்பேட்டையில் தனியார் விடுதிக்கு அந்த பெண்ணை அழைத்து கொண்டு வந்து அறை எடுத்து தங்கியுள்ளார். மது போதையில் உல்லாசம் அனுபவித்த பின்னர் பிரகாஷ்ராஜ் போதையில் மயங்கியுள்ளார். அதனை பயன்படுத்தி கொண்ட அந்த பெண் அவர் அணிந்திருந்த செயின், பிரேஸ்லெட், மோதிரம் என 5 பவுன் நகைகள், ஐபோன் ஆகியவற்றை திருடிக்கொண்டு விடுதியிலிருந்து சென்று விட்டார். இது குறித்து பிரகாஷ்ராஜ் உருளையன்பேட்டை போலீசில் புகார் அளித்தார். அதன் அடிப்படையில் உதவி ஆய்வாளர் கோவிந்தராஜ் மற்றும் போலீசார் வழக்கு பதிவு செய்து அந்த பெண்ணை தேடி வந்தனர். விசாரணையில் அவர் ஜெயங்கொண்டம் ஆண்டிமடம் தாலுகா சிலம்பூரை சேர்ந்த பாஞ்சாலி என்ற கலையரசி என்பது தெரிய வந்தது. மேலும் அவர் இதேபோல் ஆண்களிடம் ஆசை வார்த்தை கூறி உல்லாசமாக இருந்து பணம் நகைகளை பறித்துச் சென்றதும் தெரிய வந்தது. அந்த நகைகளை விற்று ஜெயங்கொண்டத்தில் அவர் புதிய வீடு வாங்கி கட்டியுள்ளார். வீட்டு வேலையில் ஈடுபட்டிருந்த பாஞ்சாலியை போலீசார் கைது செய்தனர். பிரகாஷ் ராஜிடமிருந்து பறித்த நகை மற்றும் போனை வரும் வழியிலேயே விற்று அந்த பணத்தையும் அவர் வீடு கட்ட கல் மணல் வாங்கியது தெரிய வந்தது. போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி ஊழியர்கள் சவப்பாடையில் படுத்தபடி சட்டமன்றம் நோக்கி ஊர்வலமாக வந்தவர்களை போலீசார் தடுத்து நிறுத்தியதால் இருவருக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 9 ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லைப்புறமாக பணியமர்த்தப்பட்டதாக கூறி 1000க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் ரூபாய் 18,000 சம்பளத்துடன் மீண்டும் வேலை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை அரசு அவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் மீண்டும் பணி வழங்க வேண்டும், இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும் என கூறி பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் இன்று பணி வழங்கப்படும் என அரசாணை வெளியிட வலியுறுத்தி சவப்பாடையில் ஊழியர் ஒருவர் படுத்தபடி அவருக்கு மாலை அணிவித்து தாரை தப்பட்டை அடித்தபடி ஒப்பாரி வைத்து நூதன போராட்டத்தில் ஈடுபட்டனர். திடீரென போராட்டக்காரர்கள் சவப்பாடையை தூக்கியபடி ஊர்வலமாக செல்ல முயன்றனர். அப்பொழுது அங்கு பாதுகாப்பில் இருந்த போலீசார் அவர்களை தடுத்து நிறுத்தினர். அப்பொழுது போலீசாருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் கடுமையான தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இதனையடுத்து சவப்பாடையை சாலையில் வைத்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. அதனைத் தொடர்ந்து காவல்துறையினர் போராட்டக்காரர்களை வலுக்கட்டாயமாக இழுத்துச் சென்று கைது செய்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
திமுகவின் ஊழல் மற்றும் சட்டம் ஒழுங்கு சீர்கேடுகள் ஆட்சியில் நடைபெறுவதை பொதுமக்களிடம் மறைப்பதற்காக பாராளுமன்ற தொகுதி மறுவரை ஒருங்கிணைப்பு கூட்டம் நடத்தி திமுக தலைவர் ஸ்டாலின் ஏமாற்றி வருவதாக பாஜக மூத்த உறுப்பினரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான விஜயதரணி குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்கால் மாவட்டத்திற்கு வருகை தந்த தமிழக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் பாஜக முக்கிய பொறுப்பாளருமான விஜயதாரணி செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறியதாவது: வரும் சட்டமன்ற தேர்தலில் தமிழகத்தில் பாஜக அதிமுக கூட்டணி ஏற்பட வாய்ப்பு பிரகாசமாக உள்ளது. திமுகவின் ஆட்சியின் மீது அதிருப்தியில் உள்ள அனைத்து எதிர்க்கட்சிகளும் ஒருங்கிணைந்து போட்டியிட்டால் ஆட்சி மாற்றம் நிச்சயம் ஏற்படும். நடிகரும் தவெக தலைவருமான விஜய் திமுக ஆட்சியின் மீது அதிருப்தி தெரிவித்து வருகையில் அவர் எதிர்க்கட்சிகளுடன் கூட்டணி அமைத்தால் அவர் ஆளும் கட்சியில் இடம்பெறுவார், இல்லையில் ஓட்டுகளை பிரிக்கும் கட்சியாக மட்டுமே இருப்பார் என விஜயதாரணி கருத்து தெரிவித்தார். தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான மு.க. ஸ்டாலின் அண்மையில் பாராளுமன்ற தொகுதி வரையறை ஒருங்கிணைப்பு குழு என கூட்டி திமுக கூட்டணி கட்சிகள் மட்டுமின்றி எதிர்க்கட்சிகளையும் ஒருங்கிணைத்து ஆலோசனை கூட்டம் நடத்தியது குறித்து செய்தியாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளித்த விஜயதாரணி, தமிழகத்தில் நாள்தோறும் கொலை கொள்ளைகள் நடைபெறுவது மட்டுமின்றி டாஸ்மாக் ஊழல் முறைகேடு பல்லாயிரம் கோடி என கூறப்பட்டு வரும் நிலையில் திமுக ஆட்சியின் மீது உள்ள ஊழல் முறைகேடுகள் குற்றச்சாட்டுகளை மறைப்பதற்காகவே பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரை ஆலோசனை கூட்டம் நடத்தி திசை திருப்பி வருவதாக குற்றம் சாட்டினார்.
மத்திய தேர்தல் ஆணையமோ மத்திய அரசு பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரை குறித்து எந்த அறிவிப்பும் வெளியிடாத நிலையில், அதற்கான அரசாணையோ கமிஷனோ நியமிக்காத நிலையில் பொய்யாக ஒரு கூட்டத்தை கூட்டி திசை திருப்புவது சந்தேகத்தை எழுப்புவதாக விஜயதரணி கூறினார். பாராளுமன்ற தொகுதி மறுவரை செய்யப்படும் பொழுது வெளிப்படையை தன்மையோடு இருக்க வேண்டும். எனவே அனைத்து கட்சிகளும் விருப்பம் தெரிவித்து வரும் நிலையில் பாராளுமன்ற தொகுதிகள் மறுவரை செய்யப்படும் பொழுது தமிழகத்தில் நிச்சயம் பாராளுமன்ற தொகுதிகள் மற்றும் சட்டமன்ற தொகுதிகள் அதிகரிக்குமே தவிர குறைய வாய்ப்பில்லை என அவர் சத்தியமிட்டு கூறுவதாக தெரிவித்தார். IPL cricket வெற்றி குறித்து தனியார் செயலிகள் மூலம் இணையவழி மோசடிக்காரர்கள் போலி செயலிகள் பயன்படுத்த வேண்டாம் என சைபர் கிரைம் போலீசார் எச்சரித்துள்ளனர். IPL cricket போட்டிகளின் வெற்றி வாய்ப்புகளையும் வீரர்களின் தரங்களை பொறுத்து பெட்டிங் எனப்படும் தனியார் செயலிகள் போன்று மோசடிக்காரர்கள் போலி செயலிகளில் பொதுமக்கள் பணத்தை பெட்டிங் கட்டி ஏமாற வேண்டாம். ஹோட்டல்கள், பார், ரெஸ்டோ பார் மற்றும் தனியார் இடங்களில் IPL cricket போட்டி பெட்டிங் நடக்கிறதா என சைபர் கிரைம் போலீசார் கண்காணித்து வருகின்றனர். அப்படி யாராவது சிக்கினால் அவர்களின் மீது வழக்கு பதிவு செய்து உரிமங்கள் ரத்து செய்யப்படும். IPL சம்பந்தமாக இணைய வழியில் குற்றம் ஏதேனும் நடக்கிறதா என்பது குறித்து தனிப்படை வைத்து கண்காணிக்கப்படுகிறது. பொதுமக்கள் யாரேனும் IPL betting மூலம் பணத்தை இழந்திருந்தாலும், IPL betting தொடர்பாக ஏதேனும் தகவல் தெரிந்திருந்தாலும், பாதிக்கப்பட்டிருந்தாலும் உடனடியாக இணையவழி குற்றப்பிரிவு இலவச தொலைபேசி எண் 1930 மற்றும் 0413 2276144 மற்றும் 9489205246 எண்கள் மற்றும் www.com cybercrime.government இணையதளம் மூலமாகவும் புகார் அளிக்கலாம். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் பணி நீக்கம் செய்யப்பட்ட 716 ஊழியர்களுக்கு மீண்டும் பணி வழங்க கோரி ஊழியர்கள் முருகா தியேட்டர் சிக்னல் அருகில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். சாலை மறியலில் ஈடுபட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரி பொதுப்பணித்துறையில் கடந்த 10 ஆண்டுகளுக்கு முன்பு பணியமர்த்தப்பட்ட 716க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணி நீக்கம் செய்யப்பட்டனர். அதனைத் தொடர்ந்து 2 ஆண்டுகளுக்கு முன்பு நடைபெற்ற பட்ஜெட் கூட்டத்தொடரில் மீண்டும் வேலை வழங்கப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி அறிவித்தார். ஆனால் இதுவரை அரசு அவர்களுக்கு பணி வழங்கவில்லை. இந்நிலையில் மீண்டும் பணி வழங்க வேண்டும், இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அறிவிக்க வேண்டும் என கோரி பணி நீக்கம் செய்யப்பட்ட பொதுப்பணித்துறை ஊழியர்கள் புதுச்சேரி காரைக்கால் ஒருங்கிணைப்பாளர் தலைவர் ரவிச்சந்திரன் தலைமையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தில் செயலாளர் குமரகுரு, சந்திரன், ராஜா, ராமு, சந்தோஷ், கிருபாகரன், சுமதி, அகிலா, தமிழ், புனிதா உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
பின்னாடி வாயா, பின்னாடி வாயா. ஏய், பின்னாடி வா, பின்னாடி வாயா. எட்ட வந்து அடியா, கிட்ட கிட்ட போயிடு.
2015வது வருஷத்தில் என்ஆர்ஐ எங்களுக்கு பொதுப்பணித்துறையில் வேலை வச்சார். அதுக்கப்புறம் என்ன தேர்தல் காரணத்துக்கு வந்து எங்களை திருப்பி வேலையை விட்டு எடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு நாங்கள் நிறைய போராட்டம் பண்ணோம் காங்கிரஸ் ஆட்சி இருக்கும்போது. சரி, நம்ம திரும்ப நம்ம என்ஆர்ஐயை வந்து நம்மளுக்கு திரும்ப பணி வழங்குவார்னு நாங்கள் ரொம்ப எதிர்பார்த்தோம். வந்தார். அதேமாரி 2022ல் திரும்பி வேலைக்கு வைக்க முடியும், 10,000 ரூபாய் சம்பளத்தோட திருப்பி வேலைக்கு வைக்கிறேன்னு சொல்லி அறிவிச்சார். சட்டசபையில் பட்ஜெட்டில் அறிவிச்சார். அறிவிச்சு இதை 2 வருஷம் ஆச்சு. ஆனால் ஏதாச்சும் ஒரு காரணம் சொல்லிக்கினே எங்களை வந்து நிராகரிச்சுக்கினே இருக்கிறாங்க. இப்போ எங்களுக்கு வயசு வந்து ஆயின்னு இருக்குது. ஒரு கம்பெனிக்கு போனால் கூட எங்களால் ஒரு வேலைக்கு சேர்க்க மாட்டாங்க. அந்த மாதிரி ரொம்ப சூழ்நிலையில் இருக்கும். இந்த 10 வருஷம் எங்களுக்கு ரொம்ப வச்சிருக்கோம். 10 வருஷம் எங்களுக்கு வேஸ்ட்டாக போயிடுச்சு.
புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி விடுதலை சிறுத்தை கட்சி இஸ்லாமிய ஜனநாயக பேரவை சார்பில் இப்தார் நோன்பு திறக்கும் நிகழ்ச்சி ரெட்டியார்பாளையம் ஜவஹர் நகரில் உள்ள சமுதாய கூடத்தில் புதுவை மாநில துணை பொதுச் செயலாளர் பாவானன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நோன்பு திறக்கும் நிகழ்ச்சியில் தமிழ் மீனவர் விடுதலை வேங்கைகள் தலைவர் மங்கையர் செல்வம், சிபிஎம் பெருமாள், மஜ்லிஸ் கட்சி தலைவர் சம்சுதீன், கபிலன், அப்ரார் ஹுசேன், முகமது ஹசன், முபாரக், ஜலாலுதீன், அன்பரசன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டனர். மேலும் இந்நிகழ்ச்சியில் இஸ்லாமிய பேரவையின் சார்பில் பக்ருதீன் ஷேக் ஹாஜிபாஜி, ஈழவேந்தன், மலரவன், ஆற்றலரசு, தீந்தமிழன், பைந்தமிழ், பலவன், ஹசன்பேக் உள்பட பலர் கலந்து கொண்டு நோன்பு திறந்தனர். புதுச்சேரி மாநிலம் அனைத்து ரேஷன் கடைகளில் 100% இலவச அரிசி வழங்க வலியுறுத்தி நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு தொகுதி சார்பாக குடிமைப்பொருள் வழங்கும் அலுவலக அதிகாரிகளை நேரில் சந்தித்து கோரிக்கை விடுத்தார்கள். புதுச்சேரி அரசின் சார்பில் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் இலவச அரிசி வழங்கப்பட்டு வருகின்றது. இந்நிலையில் நேற்று காலாப்பட்டு தொகுதியில் மக்களுக்கு வழங்கப்படும் இலவச அரிசி பற்றாக்குறை ஏற்பட்டது. பொதுமக்கள் ஊழியர்களிடம் ஏன் பற்றாக்குறை ஏற்பட்டது என்று கேள்வி எழுப்பினார்கள். ரேஷன் கடைகளில் பணிபுரியும் ஊழியர் எங்களுக்கு 80 விழுக்காடு வழங்குவதற்கு மட்டுமே அரிசி வழங்கியுள்ளார்கள். தங்களுக்கு ஏதாவது விளக்கம் வேண்டுமெனில் நியாய விலைக்கடை குடிமைப் பொருள் வழங்கும் இயக்குநரிடம் கேட்டுக்கொள்ளவும் என்று கூறினார்கள். இது தொடர்பாக நியாயக்கடை குடிமைப்பொருள் வழங்கும் இயக்குநரை சந்திக்க சென்றபொழுது பட்ஜெட் தொடர்பாக சட்டமன்றத்திற்கு சென்று விட்டார். இக்காரணங்களால் அலுவலகத்தில் பணிபுரியும் கண்காணிப்பாளர் அவர்களை சந்தித்து அனைத்து ரேஷன் கடைகளில் 100% இலவச அரிசி வழங்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டுமென நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு தொகுதி சார்பாக கோரிக்கை வைத்தோம்.
நாம் தமிழர் கட்சி உறவுகளின் கோரிக்கைகளை கேட்டறிந்து அது தொடர்பாக விரைந்து நடவடிக்கை மேற்கொள்கின்றேன் என்று உறுதியளித்தார். இந்நிகழ்வில் நாம் தமிழர் கட்சி காலாப்பட்டு நிர்வாகிகள் காமராஜ், வினோத், தட்டாஞ்சாவடி தொகுதி பாலாஜி, ராஜ்குமார், சங்கர், ரமேஷ், ஈட்டன் பாஸ்கர், மணவெளி தொகுதி ஆரோக்கியசாமி அனைவரும் பங்கேற்றனர். புதுச்சேரி காஞ்சி மாமுனிவர் கல்லூரி மாணவிகள் பல நாடுகள் உணவுகளை தயாரித்து விற்பனைக்கு வைத்துள்ளனர். மனையியல் துறையை சார்ந்த முதலாம் ஆண்டு முதுகலை படிக்கும் மாணவிகள் பல்வேறு வகையான உணவு உற்பத்தி முறைகள் என்ற பாடத்திட்டத்தின் கீழ் France, Ilangai, Mexican, Chinese, Japanese, Italy, continental ஆகிய நாடுகளை சார்ந்த உணவு பலகாரங்களை தயாரித்து விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சியை கல்லூரி இயக்குனர் முனைவர் செல்வராஜ் மற்றும் ஹோட்டல் செண்பகாவின் கார்த்திகேயன் துவக்கி வைத்து தலைமை உரையாற்றினார். மனையியல் துறையின் தலைமை பேராசிரியர் முனைவர் அலமேலு மங்கை துவக்க உரையாற்றினார். மேலும் கல்லூரியை சார்ந்த பேராசிரியர்கள் மற்றும் மாணவ மாணவியர்கள் பங்கேற்றனர். முனைவர் ரஜினி சன்னோலியன் ஒருங்கிணைத்து நன்றி கூறினார். கோனேரி குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்துலாயி அம்மன் தேவஸ்தான பரிபாலன ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் கும்பம் படைத்தல் மற்றும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கொம்பியூர் கோனேரிக்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ புத்துலாயி அம்மன் தேவஸ்தான பரிபாலன ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் 20ஆம் ஆண்டு மாசி மாத உற்சவ திருவிழாவினை முன்னிட்டு கும்பம் படைத்தல் மற்றும் சுவாமி வீதி உலா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு கும்பம் படையலிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சியில் திரளான பக்தர்கள் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை அறங்காவலர் குழு தலைவர் தாமோதரன், நிர்வாகிகள் முருகதாஸ், ராமன், விஜயன், பரமசிவம், விஸ்வநாதன், அமுது, சரவணன், சுந்தரமூர்த்தி, தண்டபாணி, லோகையன், பிரபாகரன் உள்பட அறங்காவலர் குழு நிர்வாகிகள், ஊர் பொதுமக்கள் மற்றும் கோனேரிக்குப்பம் இளைஞர்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். கரிக்கலாம்பாக்கம் சமுதாய நலவழி மையத்தின் சார்பில் உலக வாய் சுகாதார நாளினை முன்னிட்டு பொதுமக்களுக்கு விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி நடைபெற்றது. புதுச்சேரி அரசு நலவழித்துறை கரிக்கலாம்பாக்கம் சமுதாய நல வழி மையத்தின் சார்பில் உலக வாய் சுகாதார நாளினை முன்னிட்டு பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தும் விதமாக தலைமை மருத்துவ அதிகாரி திருமலை சங்கர் ஆலோசனையின்படி மண்வாசனை இளைஞர் நற்பணி மன்றத்துடன் இணைந்து விழிப்புணர்வு சைக்கிள் பேரணி மேல் திருக்காஞ்சி பகுதியில் நடைபெற்றது. கரிக்கலாம்பாக்கம் சமுதாய நலவழி மையத்தின் மருத்துவ அதிகாரி பாரத பிரியன், பொது சுகாதார செவிலிய அதிகாரி இந்திரா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் நோடல் அதிகாரி மருத்துவர் கவிப்பிரியா வாய் சுகாதாரம் குறித்து பொதுமக்களிடம் எடுத்துரைத்தார். பல் மருத்துவர் சுனிதா பல் பாதுகாப்பு பற்றியும் வாய் சுத்தமில்லாமல் போனால் உடலில் ஏற்படக்கூடிய நோய்கள் குறித்தும் விரிவாக எடுத்துரைத்தார்.
மண்வாசனை இளைஞர் நற்பணி மன்ற கௌரவ தலைவர் செல்வராசு மற்றும் தலைவர் ஆறுமுகம் ஆகியோர் தலைமையில் நோடல் அதிகாரி மருத்துவர் கவிப்பிரியா விழிப்புணர்வு சைக்கிள் பேரணியை கொடியசைத்து துவக்கி வைத்தார். இந்த பேரணியில் மாணவர்கள் சைக்கிளில் பதாகைகளை கட்டிக்கொண்டு முக்கிய வீதிகள் வழியாக சென்று பொதுமக்களிடையே துண்டு பிரசுரங்களை வழங்கி பொதுமக்களிடையே விழிப்புணர்வை ஏற்படுத்தினர். இந்த பேரணியில் பங்கேற்ற அனைவருக்கும் கிராமப்புற சுகாதார செவிலியர் மகாலட்சுமி நன்றி கூறினார். இதற்கான ஏற்பாடுகளை கிராமப்புற சுகாதார செவிலியர்கள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள், உதவியாளர் சிவராமன், ஆஷா பணியாளர்கள் மற்றும் மேல் திருக்காஞ்சி மண்வாசனை இளைஞர் நற்பணி மன்ற உறுப்பினர்கள் செய்திருந்தனர். கணுவாப்பேட்டை புதுநகர் பகுதியில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 43ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ விழாவினை முன்னிட்டு நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தனர். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை புதுநகரில் எழுந்தருளி இருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தின் 43ஆம் ஆண்டு பிரம்மோற்சவ மயான கொள்ளை விழா கடந்த 17ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. தொடர்ந்து நாள்தோறும் மூலவருக்கு பால், தயிர், சந்தனம், பன்னீர் உள்ளிட்ட திரவியங்களாலான சிறப்பு அபிஷேகங்கள், அலங்காரங்கள் செய்யப்பட்டு மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு வந்தன. தொடர்ந்து நேற்று நடைபெற்ற மயான கொள்ளை விழாவில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மயான கொள்ளையில் பொதுமக்கள் தங்கள் நிலங்களில் விளைந்த காய்கறிகள், பழங்கள் மற்றும் சில்லறை நாணயங்கள், ரூபாய் நோட்டுகள் ஆகியவற்றை கொள்ளையிட்டு தங்களது வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்நிகழ்ச்சியில் முன்னாள் சேர்மன் பாலமுருகன், கோவில் நிர்வாகத்தினர் துணைத் தலைவர் தேசிங்கு, ஆலய நிர்வாகிகள் மோகன்தாஸ், ஆனந்த முரளி, நரேந்திரன், சுப்ராயலு, ராஜி பாண்டியன் உள்பட ஆலய நிர்வாகத்தினர், இளைஞர்கள், ஊர் பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் உற்சவமூர்த்திக்கு சிறப்பு அலங்காரத்தில் பூஜைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய நிர்வாகத்தினர், புதுநகர் கணுவாப்பேட்டை கிராம மக்கள் வெகு சிறப்பான முறையில் செய்திருந்தனர். மங்கலம் தொகுதி பாஜக மண்டல பொறுப்பாளர் மறைந்த செந்தில்குமரன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு கணுவாப்பேட்டை மற்றும் உருவையாறு பகுதியில் அன்னதானம் மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி மாநிலம் மங்கலம் சட்டமன்ற தொகுதி மறைந்த பாஜக மண்டல பொறுப்பாளர் செந்தில்குமரன் இரண்டாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கணுவாப்பேட்டை பகுதியில் ஆர். செந்தில்குமரன் அறக்கட்டளை சார்பில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த மறைந்த செந்தில்குமாரின் திருவுருவப் படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது.
இந்நிகழ்ச்சியில் புனிதா செந்தில்குமார் அவர்கள் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த திருவுருவப் படத்திற்கு மலர்தூவி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து அறக்கட்டளை சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த அன்னதான நிகழ்ச்சியையும் உருவையாறு 4 முனை சந்திப்பில் வெங்கடேஷ்குமார் ஏற்பாட்டில் நடைபெற்ற அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியையும் புனிதா செந்தில்குமார் தொடங்கி வைத்தார். தொடர்ந்து நினைவு தினத்தை போற்றும் வகையில் புனிதா செந்தில்குமார் இலவசமாக பொதுமக்களுக்கு புடவைகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் அலெக்ஸ், பத்மராஜன், கோபு, மணிமாறன், சதீஷ், கல்யாணசுந்தரம், பாலாஜி, ஆறுமுகம், மணிகண்டன், ஜனார்த்தனன், ராஜு, ஜோதி, சுரேஷ் மற்றும் ஆர். செந்தில்குமாரன் அறக்கட்டளை நிர்வாகிகள், பொதுமக்கள், பெண்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி மயான கொள்ளை நிகழ்ச்சியில் பங்கேற்ற பொதுமக்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் அன்னதானம் வழங்கினார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் கணுவாப்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் மயான கொள்ளை திருவிழா நேற்று விமர்சையாக நடைபெற்றது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு மயான கொள்ளை திருவிழாவில் பங்கேற்று சுவாமி தரிசனம் செய்தனர். தொடர்ந்து மயான கொள்ளையில் பங்கேற்ற பொதுமக்கள் சுமார் 500க்கும் மேற்பட்ட நபர்களுக்கு சமூக சேவகர் பாண்டுரங்கன் தலைமையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் ஆறுமுகம், கஜேந்திரன், விஜயரங்கம், நித்தின் மற்றும் ஊர் முக்கிய பிரமுகர்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக ரமலான் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. புதுச்சேரி இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் சார்பாக 3ஆம் ஆண்டு ரமலான் நலத்திட்ட உதவிகள் உருளையன்பேட்டையில் மஸ்ஜிதே முகமதியா பள்ளி வாசலில் மாநில பொதுச் செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில செயலாளர் சம்சுதீன் முன்னிலையில் மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம் தலைமையில் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நேற்று நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் உருளையன்பேட்டை திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுக்குழு உறுப்பினர் கோபால் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு சிறப்பித்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில பொதுச் செயலாளர் ஜிகினி முகமது அலி, மாநில செயலாளர் ஷம்சுதீன், மாவட்ட தலைவர் அப்துல் ஹக்கீம், மாவட்ட செயலாளர் ஜலாலுதீன், மாவட்ட பொருளாளர் முகமது இலியாஸ், மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், மாவட்ட துணைத் தலைவர் சையத் அலி, மாநில இளைஞரணி பொருளாளர் முகமது ரிபாய், திராவிட முன்னேற்றக் கழகத்தின் அமூர் மற்றும் உருளையன்பேட்டை மஸ்ஜிதே முகமதியா பள்ளிவாசல் நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மீண்டும் முக்கிய செய்திகள். கல்லூரி மாணவர்களுக்கும் இந்த ஆண்டு முதல் பஸ் பாஸ் திட்டம். சட்டப்பேரவையில் கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அறிவிப்பு. புதுச்சேரி நகராட்சி உழவர்கரை நகராட்சிகளை இணைத்து மாநகராட்சியாக மாற்றப்படும். சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ரங்கசாமி அறிவிப்பு.
உல்லாசத்திற்கு ஆசைப்பட்டு நகையிழந்த ரியல் எஸ்டேட் தொழிலதிபர் ஜெயங்கொண்டம் பெண் கைது. பலரிடம் கைவரிசை காட்டியது அம்பலம். இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.